கனடாவில் சட்டவிரோதமான முறையில் தங்கியிருக்கும் தமிழர்கள் உட்பட்ட வெளிநாட்டவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையினை துரிதப்படுத்துமாறு கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். சட்டவிரோத குடியேற்றிகளின் இலக்காக ஒட்டோவா அமைந்துள்ளது. அங்கிருந்து இலகுவாக குடியுரிமையினை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பல்வேறு முறைகேடுகள் இடம்பெறுகின்றன. விசிட் விசாவில் கனடா சென்றுள்ள பெருமளவு தமிழர்கள் இங்கு குடியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் தங்குவதற்கான ஆவணங்கள் இல்லாத பலர் ஒட்டோவாவில் குடியேறியுள்ளனர். அவர்களை நாடு கடத்துவதற்கான நடவடிக்கையினை ஒட்டோவா அரசாங்கம் விரைவாக முன்னெடுக்க வேண்டும் என்று பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். ஒட்டோவாவில் எத்தனை சட்டவிரோத குடியேற்றவாசிகள் தங்கியுள்ளார்கள் என்பது தொடர்பில் உறுதியான ஆவணங்கள் இல்லை என்று குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா அமைப்பு தெரிவித்துள்ளது. சுமார் ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒட்டோவாவில் தஞ்சமடைந்திருக்கலாம் என்று குறித்த அமைப்பு தெரிவித்துள்ளது. குடியேறும் மக்களுக்கு உதவும் சட்டத்தரணிகள் அவர்களை ஏமாற்றி பணம் கொள்ளையடிப்பதாக கிடைத்த தகவல்களை அடுத்து இந்த நடவடிக்கை பிரதமரின் அவதானத்துக்கு உள்ளாக்கியுள்ளது. குடியுரிமைக்கு ஒரு சரியான பாதை இருக்க வேண்டும். அதில் குடிவரவு அமைச்சர் பணியாற்றி வருகிறார். சில சந்தர்ப்பங்களில் நாடு கடத்தல் நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டிய தேவையும் ஏற்படுகிறது என்று பிரதமர் கூறியுள்ளார். ஆவணமற்ற நபர்கள், தற்காலிக விசாவில் தங்கியவர்கள், நிராகரிக்கப்பட்ட புகலிட கோரிக்கையினை தொடர்ந்து கனடாவில் தங்கியவர்கள் அல்லது அதிகாரிகளை தொடர்பு கொள்ளாமல் கனடாவுக்கு வந்தவர்கள் என சட்டவிரோதமாக வந்தவர்கள் வரையறுக்கப்படுவதாக பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கனேடிய சமூகங்களுக்கு பங்களிக்கும் ஆவணமற்ற தொழிலாளர்களின் நிலையினை முறைப்படுத்துவதற்கான வழிகளை ஆராய்வதாகவும் இது எப்போது நடைமுறைக்கு வரும் என்பதற்கான காலக்கெடு எதுவும் தன்னிடம் இல்லை என்றும் பிரதமர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.